என்ன நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபஸ்ட் டைமாக போகிறவங்களுக்கு இருந்திருக்கும். அந்த கூட வந்தவங்க கிட்ட ஏதாவது அட்ராசிட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்களா?
கூட வந்தவங்க வந்து ஃபஸ்ட்டு எங்களோட டீமுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஹிமாலயன் ட்ரெக்கிங்னால கொஞ்சம் சிரமமாக இருந்தது. மற்ற ட்ரெக்கிங்கும் போகலை, எடுத்தோடனே ஹிமாலயாஸ் வந்துட்டதுனால அதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நம்ம போய் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நம்ம என்ன தான் சொன்னாலும் அவங்களுக்கு தெரியாது. அப்போது வெயிட் தூக்கிட்டு நடக்கிறது சில சில இடத்துல சிரமமாக இருந்தது அவங்களுக்கு. அப்புறம் சில இடத்துல வந்து அந்த இதை கிராஸ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அவங்களுக்கு. கைட் கூட வருவாங்க. அப்போது வெயிட் வந்து நம்மளால் சில இடத்துல தூக்க முடியல அப்படின்னா கைட் கிட்ட கொடுத்துடலாம், அவங்களுக்கு பே பண்ணால் அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. பெரும்பாலும் எல்லாரும் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு சிலரால் சில இடத்துல முடியலை அப்படின்னா அப்படி கொடுத்துடலாம். அப்புறம் சில இடத்துல வந்து மேலே ஏறுறப்ப கொஞ்சம் மூச்சு இறைக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த ஆல்டிடியூட் வந்து அதிகமாக ஆக ஆக்சிஜன் கம்மியாகும், சுவாசம் வந்து உங்களுக்கு தடைப்படுங்கிறப்ப கொஞ்சம் நின்று ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே போகணும், செய்யணும். அப்புறம் சில இடத்துல பாறைகள் இருக்கும். அப்போ வந்து ஒரு கால் வச்சு ஒரு கால், ஒரு கால் வச்சு ஒரு கால் அப்படி தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து நல்ல ஃபிட்னஸ் இருக்கிறவங்களுக்கே பயம் வரும். அப்படியே தவறி விழுந்துட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பயம் வரும். அப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகலாம், இது வந்து ஈஸி தான், இது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது, நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு கைடும் சரி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறவங்களும் தட்டி கொடுத்து அப்படியே கூட்டிகிட்டு போவாங்க.
வாட்டர் இருக்கிற ஏரியாவில் கால் வச்சிட்டோன்னா என்ன?
என்ன ஆகும்னா கால் உள்ளுக்குள்ளே போயிடும். உடனே எடுக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக எடுக்கணும். ஏன்னா பனியில் வந்து உங்களுக்கு வந்து பாடி வந்து ஸ்டிஃப் ஆகிடும். நீங்கள் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக போயிட மாட்டீங்க. ஏன்னா ஒரு கால் வெளியில தான் இருக்கும், இன்னொரு கால் தான் நம்ம உள்ளுக்குள்ளே வைக்கிறோம். பனியில் பாடி வந்து ஸ்டிஃபாக இருக்கிறப்போ பேனிக் ஆகி நம்ம சடனாக எடுத்தோம் அப்படின்னா ஹேர்லைன் ஃப்ராக்சர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படி எது ஆனாலும் அவர் கைடே என்ன சொல்லி கூட்டிகிட்டு போகிறாருன்னா, நீங்கள் பனியில் விழுந்துட்டா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா விழுந்து தான் எந்திரிப்போம். நானும் விழுந்திருக்கேன், எல்லாருமே விழுந்தோம். ஸ்லிப்பரியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது வந்து நீங்கள் ஒரு இடம் இப்படி வச்சு இப்படி கால் வைக்கிறீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் அப்படி நான் உங்களுக்கு கவனமாக இருக்காது, ஸ்லோப்பிங்காக இருக்கும். இப்படி பனிமலை எப்படின்னா உங்களுக்கு மற்ற மலைகள்னால் நீங்கள் இப்படி நேராக இப்படி ஏறுவீங்க, பனிமலை இப்படி சுற்றி சுற்றி ஏறணும். அப்போ இப்படி இருக்கு மலை, இப்படி சுற்றி ஏறுறீங்கன்னா ஸ்லோப்பாக தானே இருக்கும் உங்களுக்கு, இந்த மாதிரி சமதளமாக இருக்காது. அப்போ ஸ்லோப்பில் பனியில் கால் வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நமக்கு. வழுக்கிடாமல் பார்க்கணும். வழுக்கி விழுந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து நீங்கள் வந்து எப்படி பிக்கப் பண்ணி நீங்கள் மேலே போகிறீங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. அதனால கைடு ஹெல்ப் பண்ணுவாங்க, கூட வர்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் நாங்கள் போனோம். இன்னொன்று வந்து ஸ்லைடிங் பண்ணோம். இந்த சந்திரகனி பாஸுங்கிறது வந்து ஒரு சம்மிட்டுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு சிகரம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப உயரம் இல்லை, 12,000 அடி சீ லெவல்லேருந்து. ஸோ அதுதான் நான் எங்களோட ஒரு அந்த சம்மிட் அச்சீவ் பண்ணுறது தான் இதோட நோக்கம், டார்கெட். இப்போ செவன்த் டே நாங்கள் அந்த சப்மிட் போவோம். இப்போ செவன்த் டே ஏர்லி மார்னிங் ஒரு 6 o'clock கையில் பேக் லஞ்சு, அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். அப்போ கிளம்பி கொஞ்சம் கொஞ்சமாக அதை நடக்கிறோம். அப்படி நடந்து அந்த சம்மிட் போனதுக்கப்புறம் அங்கே ஃபுல்லாக பார்த்துட்டு, அதுதான் அந்த பாஸ்ங்கிறது, கணவாயின்னு சொல்லுவாங்க தமிழில். அதுக்கப்புறம் நம்மளை வந்து ஸ்லைடிங் பண்ண சொல்லுவாங்க. அங்கே வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் எல்லாமே இருப்பாங்க கூட, மேலேயும் இருப்பாங்க, கீழே வந்து நம்ம எங்கே வந்து சறுக்காய் வந்து நிற்கிறோமோ அங்கேயும் இருப்பாங்க. ஸோ நம்மளோட லக்கேஜோட நம்ம எல்லாம் கட்டிக்கிட்டு இப்படி வச்சு படுக்க வச்சு அப்படியே தள்ளி விடுவாங்க. அப்போ ஸ்ட்ரெயிட்டாக வரணும், நம்ம இங்கே கீழே வரணும். அதில் சிலர் பேனிக்காகி என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து கை காலை வந்து அசைக்கக்கூடாது. நீங்கள் ஸ்லைடிங் பண்ணுறப்போ எப்படின்னா கையில் அந்த போல் இப்படி பிடிச்சிக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கணும், மேலேருந்து தள்ளி விடுவாங்க, காலை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும். சிலர் பேனிக் ஆகி காலை இப்படி விரிச்சிட்டாங்கன்னா டைரக்ஷன் மாறிடும். அப்போ அந்த சறுக்கு இல்லாமல் வேறொரு இடத்துக்கு போய் திரும்பணும். அப்புறம் சிலரால் மூவ் பண்ண முடியாது. அவங்க வந்து அந்த போலை வந்து இப்படி கீழே இறக்கிட்டாங்கன்னா அது பிரேக் மாதிரி அங்கேயே நின்றும் அது. ஸோ நம்ம இப்படி மேலே தூக்கிட்டு காலையும் கொஞ்சம் அகலமாக விரிச்சிட்டு போனால் தான் நேராக போக முடியும். இப்போ நான் ஸ்லைடிங் போயிட்டேன். அடுத்து வந்த ஃப்ரெண்டு அப்படியே தலைகீழாக வந்தாங்க அங்கேருந்து. ஏன்னா அது எப்படி மாறுனே சொல்ல முடியாதுங்க உங்களுக்கு, திடீர்னு இப்படி மாறிடும். பட் இவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் கைட்னால கீழே வந்து ஒன்றுமே ஆகாது, அவங்க நல்லா பிடிச்சி சேஃபாக அடுத்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஒருத்தங்க வந்து வெர்டிக்கலாக வந்துட்டாங்க, அதுவுமே எதுவுமே ஆகாது உங்களுக்கு. இங்கே வந்து பாறையெல்லாம் பெருசாக இருக்காது, இது எல்லாமே ஒரு 6 ஃபீட் இருக்கிற பனி, நல்லா திக்கான பனி தான், உங்களுக்கு எங்கேயுமே இடிக்காது செய்யாது. அதனால அப்படி தள்ளி விட்டாங்கன்னா நேராக அப்படியே கீழே வந்து நிற்போம். ஆனால் சில இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, எங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் ஆகலை. எங்கள் டீமில் மொத்தம் 34 பேர் எல்லாம் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து அங்கே ரிப்போர்ட் பண்ணது. இதுக்கு முன்னாடி போன என்னோடய ஃப்ரெண்டு வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க, அப்படி ஸ்லைடிங் போகிறப்ப ஆங்ஷியஸாக இல்லாமல் எல்லோரும் என்ஜாய் பண்ணி போக சொல்லுங்கள். ஏன்னா அவங்க டீமில் ஒருத்தர் அப்படி போய் அவருக்கு முதுகில் வந்து ஹேர்லைன் ஃப்ராக்சர் வந்துருச்சு ஸ்லைடிங்கில். ஸ்லைடிங் வந்து ஒரு விளையாட்டு, நல்லா என்ஜாய் பண்ணுறது தான். ஆனால் ஒரு ஆங்ஷியஸ் ஆகி கொஞ்சம் மாறி போய் எங்கேயாவது விழுந்து அப்படி ஆனால், நான் சொன்னேன் இல்லையா, பாடி ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிறதுனால எங்கேயாவது லைட்டாக அடிபட்டால் கூட ஹேர்லைன் ஃப்ராக்சர் ஆகும்.